வணக்கம் நண்பர்களே. காப்பி அடித்தா கட்சி நடத்துவது, இது நான் தலைப்பாக வச்சுருக்கேன். ஏன் இப்படி அவரை நடிகர் விஜயை வந்து இப்படி நீங்கள் தொடர்ந்து கடுமையாக ஒரு எந்த ஆதாரமும் இல்லாமல் சும்மா உங்கள் சேனல் ப்ரொமோட் ஆகணுன்றதுக்காக நீங்கள் ஏதோ பேசுகிறீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உதாரணத்திற்கு இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொள்வோம். பரந்தூர் விமான நிலையம். அந்த பரந்தூர் விமான நிலையத்தில் அந்த பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய நிலங்களை இழக்கும் பொழுது ஏற்படுகிற ஒரு வலி, அந்த வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இவ்வளோ நாளும் மண்ணும் மனமுமாக இருந்த மக்கள் அந்த நிலத்தை இழக்கணும்னா நிச்சயமாக வந்து அதை விரும்ப மாட்டாங்க. வேறு காரணங்களை சொல்லி அந்த இடத்த எப்படியாவது மீட்ட முடியுமான்னு பார்ப்பாங்க. அந்த மக்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொள்வது என்பது வேறு. ஆனால் பரந்தூர் விமான நிலையம் அங்கு வருவதால் சென்னையில் மழை பெஞ்சால் வெள்ளக்காடாயிரும், சென்னையை மூழ்கிரும், அல்லது போக்குவரத்து பாதிக்கப்படும். அவர் சொன்னது தான், விஜய் சொன்னதான், மீட்டிங்கில் சொல்கிறார், சென்னை முழுக்க வெள்ளம் வரும், எத்தனை பாதிப்பு தெரியுமா ஐயா? பரந்தூர் விமான நிலையத்தில் அங்கே விரிவாக்கம், அந்த பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தில் இவர்களுக்கு இந்த நிலத்தை இழப்பதற்கு இழந்து வருவதால் அதை விட கூடுதலான பலன் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதில் இந்த விரிவாக்கம் தேவையா இல்லையா? பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் தேவையா இல்லையா? தேவையற்ற ஒன்று என்றால் ஆதாரங்களுடன் நாம் நீதிமன்றத்துக்கே சென்று விடலாம். பொதுமக்கள் மத்தியில் பேசுவது என்பது வேறு, சட்ட அறிவுடன் ஒரு சரியான ஆதாரங்களுடன் ஒரு அறிவு பின்புலத்துடன் பேசுவது என்பது வேறு. இது மாதிரி எங்கேயாவது அவர் பேசுகிறாருன்னு தெரியல. உடனே ஸ்ட்ரைட்டாக முதல்வருக்கு வந்து ஒரு மிரட்டல் விடுவது, மிரட்டல் இல்லை, மன்னிக்கணும், அந்த வார்த்தையை நான் விலகிக்கிறேன். அதாவது பகிரங்க சவால் அப்படின்னா முதல்வருக்கு சவால் விடுறது, நான் வந்து நேருக்கு நேர் பேச தயாராக இருக்கேன். What is this? ஏன் அங்கே போய் என்ன பேச போகிறீங்க? அதை இங்கே வெளியில் பேச வேண்டியதானே, நான் ரகசியமா? அப்போ இது ஒரு மறைமுகமான சவால். நான் வந்தேன்னா உங்களுக்கு ஓட்டு போயிடும், பரந்தூர் விமான நிலையத்தை பேசலாமான்னு. அடுத்து ஸ்டெர்லைட். எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஸ்டெர்லைட்டு குறித்த எந்த டெக்னிக்கல் நாலேஜும் இருக்காது. யாருக்கு? நடிகர் விஜய்க்கு. ஆனால் அங்கே போய் நின்று போராடுவார், ஸ்டெர்லைட் வேண்டாம் அப்படிம்பார். அப்புறம் அந்த மக்கள்லாம் சேர்ந்து வேணும்னு இப்போ நிலையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஆமாம் வேணும் அப்படிம்பார். இப்படி காப்பி அடித்து அரசியல் பண்ணுறது தான் நடிகர் விஜயுடைய பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது. இப்படி காப்பி அடித்து கட்சி நடத்தும் ஒருவரை நாம் ஆட்சிக்கு கொண்டு வந்தால் நம் நிலை என்னாகும்? நம்மளுடைய வாழ்வாதார நிலை என்னாகும்? நாட்டினுடைய இறையாண்மை கொண்ட அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு நடத்துகிற இந்த நாட்டினுடைய நிலை என்னாகும்? இது போன்று எந்த ஆதார அடிப்படை அறிவும் இல்லாதவர்கள் அரசியலுக்கு வந்து நம்மளை ஆட்சி செய்யும் வந்துவிட்டால் நம் நிலைமை என்னாகும்? சற்று யோசியுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.